பொதுமக்களுக்கு வாக்களிப்பது தொடர்பான விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் வாக்கு இயந்திரங்கள் பிரித்து அனுப்பும் பணி நடைபெற்றது. இந்திய தேர்தல் ஆணையம் அறிவுறுத்தல் படி karur மாவட்டத்தில் 4 சட்டமன்ற தொகுதியில் இருந்து பொதுமக்களிடையே மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்களை உபயோகிப்பது தொடர்பாக பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் தாந்தோணிமலை பகுதியில் உள்ள மின்னணு வாக்குப்பதிவு இயந்திர கிடங்கில் இருந்து மாவட்ட ஆட்சித்தலைவர் தங்கவேல் அரவக்குறிச்சி சட்டமன்ற தொகுதிக்கு 20 வாக்குப்பதிவு இயந்திரங்களும், karur சட்டமன்ற தொகுதிக்கு 21 வாக்குப்பதிவு இயந்திரங்களும், கிருஷ்ணராயபுரம் சட்டமன்ற தொகுதிக்கு 21 வாக்குப்பதிவு இயந்திரங்களும், குளித்தலை சட்டமன்ற தொகுதிக்கு 22 வாக்குப்பதிவு இயந்திரங்கள் திமுக, அதிமுக உள்ளிட்ட அனைத்து கட்சி பிரதிநிதிகளின் முன்னிலையில் பிரித்து வழங்கப்பட்டுள்ளது. இதற்கு ஆசிரியர்களுக்கு பயிற்சிகள் வழங்கப்பட உள்ளது குறிப்பிடத்தக்கது.
இது வந்து மொத்தமாக எடுத்து எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிட்டு அந்த மிஷின் நம்பர் மட்டும் ஒட்டியிருக்காங்க. அப்புறம் அந்த ஸ்டூடெண்ட்ஸ் வந்து வெளியில் போக சொல்லும்போது மார்க்கெட்டு தொகுதி பார்த்து அந்த நம்பர்ஸ் மட்டும் கொடுத்துட்டு எலெக்ஷன் டியூட்டியில் டைப் ஆகிட்டு நீங்கள் வண்டி அந்த மிஷினை மெல்ல இன்ஜினியர் சர்வீஸ் பண்ணி உள்ளே அடுக்கி வச்சுருக்காங்க. அதில் எந்தெந்த பாக்ஸ் இறக்குறாங்க, என்ன நம்பர் இதெல்லாம் ரிஜிஸ்டரில் போட்டு காப்பி பண்ணி ட்ரைனிங்
ஸ்கூலில் ஸ்கூலுக்கு சொல்கிறீங்களா?
கிளாஸ் ரூமில் வச்சு.